ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த பதிவு வந்து தவற விடாமல் முழுசாக பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யாரெல்லாம் குழந்தை வேணும்னு சொல்லி பல கோவில்கள், பல இடங்கள், பல மருத்துவர்கள் எல்லா இடத்தையும் போய் தேடி பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. பட் அப்படி இருந்தும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை கிடைக்கும். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது machamuni சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம machamuni சித்தர் யார், அவர் எங்கே இருந்தார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது, இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குது, இவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம முதல் பார்த்துடலாம். ஸோ இவர் வந்து மதுரையில், அதாவது மதுரையிலேருந்து தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் திருப்பரங்குன்றம் கோவிலில் அறுபடை வீட்டில் ஒரு அருமையான ஒரு வீடு திருப்பரங்குன்றத்தில் நம்ம machamuni சித்தர் வந்து இருக்கிறார். குடி வந்து முருகருக்கு கோவில் கீழே, இவருக்கு மேலே வந்து ஜீவசமாதி இருக்குது. சரிங்களா? machamuni சித்தர் காக Kakapujandaரோட சீடர், சரிங்களா? Korakkar, இவங்க எல்லாமே ஒரு பெரிய சித்தர்கள். ஸோ அந்த வழியில் இந்த நம்ம machamuni சித்தர் வந்து இவர் எதுக்காக இவர் எங்கே இருக்கிறாருன்னா திருப்பரங்குன்ற மலையில் பின்பக்கமாக, நீங்கள் வந்து கோவில் வந்து கீழே இருக்கும். இந்த இடம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா கோவில்லேருந்து பின்பக்கமாக நம்ம போனோம்னா பின்னால் திருப்பரங்குன்றம் மலை இருக்குது. இந்த தெரியுதுல மலை, இந்த வேலை அந்த மலை தான் அந்த திருப்பரங்குன்றம் மலை. இந்த மலையில் நீங்கள் ஏறணும். ஸோ இதற்கு வழி வந்து பின்பக்கமாக இருக்கும். ஸோ வெறும் பாறையில் தான் நம்ம நடந்து போகணும். இந்த பாறையிலே மெதுவாக நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா மேலே வந்து போயிடலாம். திருப்பரங்குன்றத்து மேலே போயிட்டீங்கன்னா, அந்த மலைக்கு மேலே போயிட்டீங்கன்னா மேலே வந்து ஒரு சுனை இருக்கும், அதாவது ஊற்று வந்து இருக்கும். அங்கே வந்து ஒரு பெரிய குளங்கணக்காக தண்ணி இருக்கும் ஒரு சே ஒரு இடத்துல. அதை வந்து வலை போட்டு மூடி இருப்பாங்க. அதுக்குள்ளே இன்னும் சில மீன்கள் எல்லாம் உள்ளே இருக்கும். machamuni என்றால், மச்சம் என்றால் மீன், அதனால தான் அந்த அவருக்கு அந்த பேர் வந்துச்சு. இந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னா இனிமேல் பார்க்கலாம். இந்த அந்த குளத்துக்குள்ளே வந்து மீன் இருக்கும். அந்த அவருடைய ஜீவசமாதி அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த குளத்துல போய் உங்களுக்கு தேவையான நீங்கள் வேண்டுனீங்கன்னா, உங்களுக்கு எனக்கு குழந்தை வரம் வேணும், நான் எனக்கு குழந்தை வேணும், நான் திரும்ப வந்து திருப்பரங்குன்றத்துக்கு வாரேன் இந்த டைமிங்குள்ளே, அதாவது இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா கரெக்டாக அடுத்த பத்தாவது மாதத்துக்கு பிறகு எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அந்த டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டரில் வந்து சிஸ்டமில் வந்து போடுறோம் பார்த்தீங்களா, இந்த இந்த விஷயம் வந்து எனக்கு இந்த இதில் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சிஸ்டமில் போட்டால் கரெக்டாக அந்த டைமிங் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிஸ்டமில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, சரிங்களா? அதே போல் நீங்கள் வந்து machamuni சித்தர்கிட்ட நீங்கள் போய் உங்களுடைய பதிவை வந்து பதிஞ்சு வச்சிட்டிங்கன்னா, ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி கம்ப்யூட்டரில் அப்லோட் பண்ணுற மாதிரி machamuni சித்தர்கிட்ட நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய கோரிக்கையை போட்டுட்டீங்க, உங்களுடைய பதிவை பண்ணிட்டீங்கன்னா அந்த தேதிக்கு அந்த டைமிங்க்கு உங்களுக்கு குழந்தை வந்து கன்ஃபார்ம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நம்பி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இவருக்கு ஏன் அப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பா ஒரு ஆற்றங்கரையில் ஒரு க கரை ஓரத்தில் நம்ம சிவபெருமான், முருகரோட அப்பா சிவபெருமானும் முருகரோட அம்மா Parvathi தேவியாரும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கொண்டே இருக்கிற பொழுது வந்து அந்த கரைக்கு அந்த க ஆற்று ஓரத்தில் வந்து தண்ணீர் போய்கிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு மீன்கள்லாம் இருக்குது. அப்போ வந்து என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும்னா, ஒரு பிறப்பு இறப்பு பற்றி, மனிதனோட பிறப்பு இறப்பு இது இந்த மாதிரி தான் நடக்குது அப்படிங்கிறத வந்து சிவபெருமான் வந்து Parvathi தேவிக்கு உமாதேவியாருக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அதோட விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாதி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்து Parvathi வந்து தூங்கிடுறாங்க அந்நேரம். சரிங்களா? இந்த விஷயத்தை வந்து சிவபெருமானுக்கு பின்னால் இவங்க ரெண்டு பேருக்கு பின்னால் அந்த கரையில் ஆற்றுக்குள்ளே இருந்த ஒரு மீன் வந்து இந்த விஷயத்தை வந்து ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த மீனோட வயிற்றுல இருந்து ஒரு மனித உருவத்தில் பிறக்கிறார். சரிங்களா? அந்த கேட்டுக்கொண்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த உருவத்தோட அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஒரு மனித உருவத்தில் ஒருத்தர் வந்து பிறக்கிறாரு. அவர் தான் machamuni சித்தர். அவர் பிறந்ததும் அவர் வந்து சிவபெருமான் வந்து சொல்கிறார், நீ வந்து இதை ஆரம்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்க, நீ வந்து இந்த ப பிரபஞ்சத்தில் வந்து நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடு, எல்லாருக்கும் செய் அப்படின்னு சொல்லி உனக்கு வந்து machamuni அப்படிங்கிற பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேரை வச்சு நீ வந்து எங்கே இருக்கிற அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் உனக்கு வந்து என்னுடைய மகனுக்கு பக்கத்தில் உனக்கு வந்து இடம் இருக்குது, அங்கே போய் நீ வந்து இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ machamuni சித்தரும் அதே போல் அங்கே வந்து இருந்துட்டாரு. ஸோ அதனால் சிவபெருமானுடைய அருளால் பிறந்த அந்த machamuni சித்தர் போய் நீங்கள் வந்து ஒரு மீன்ல இருந்து வந்த அவர் ஒரு அந்த விஷயத்தை எப்படி குழந்தை பிறப்பு பிறப்பு இறப்பை பற்றி முழுமையாக தெரிஞ்ச ஒரு சித்தர் அவர். அவர்கிட்ட வந்து நீங்கள் போய் உங்களுடைய பதிவு உங்களுடைய அப்டேட்டை வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம் தாராளமாக. ஸோ இதுதான் machamuni சித்தரோட பிறப்பு. அவர் இருக்கக்கூடிய இடமும் அங்கே தான்.
கண்டிப்பாக நீங்கள் போய் உங்கள் வேண்டுதலை மட்டும் அவர்கிட்ட சொல்லி வைங்க, அவர் வந்து பார்த்துக்கொள்வார். ஸோ இந்த மாதிரி அவர்கிட்ட வந்து நம்ம அங்கே வந்து மீன்கள்லாம் என்ன இருக்குது, அந்த மீன்களில் அந்த மீன் machamuni அப்படிங்கிற மாதிரி இன்னும் வந்து எல்லோரும் நம்பி அங்கே வந்து போய் பார்த்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய தேவையை வந்து சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அது மாதிரி உங்களுக்கும் குழந்தை இல்லை இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் என்னவா இருந்தாலும் சரி, அவர்கிட்ட போய் உங்களுடைய அப்டேட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார். உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர் செய்வார். பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துருங்க, வேலையை அவர் செய்வார். நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம வீடியோவில் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த பதிவை வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக அமர்ந்து முழுசாக கேட்ட எல்லாருக்கும் நன்றி. திருப்பரங்குன்றத்துக்கு போங்க. அறுபடை வீட்டில் ஒன்று மிக அற்புதமான ஒரு வீடு. அங்கே போங்க. மதுரையிலேருந்து மதுரையில் இறங்குங்க. மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம் டவுன் பஸ் போகுது. போனீங்கன்னா போய் முருகரை பாருங்கள். மேலே பின்னால் மலையில் அவர் இருக்கிறாரு, அவரையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய தேவைகளை சொல்லிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி இருக்குது எனக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துடுங்க. அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம எந்த ஒரு கவலையும் படாதீங்க. ஐயோ எனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லை நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவர்கிட்ட சொல்லிடுங்க, அவர் செஞ்சுவார். நீங்கள் வந்து அதுக்கு பிறகு அந்த குழந்தையை கொண்டுட்டு அவர்கிட்ட போய் திருப்பி காட்டுங்க, சரிங்களா? இந்த பதிவில் வந்து இந்த விஷயத்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, ஒரு பதினஞ்சு ரூபா டிக்கெட்டுக்குள்ளே தான் இருக்கும் மதுரையிலேருந்து. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, மதுரை வந்துட்டிங்கன்னா டவுன் பஸ்லேயே போயிடலாம். கரெக்டாக கோவில் வாசல்லே போய் பஸ் நிற்கும். நேராக ரோட்டில் இறங்கி நேராக போனீங்கன்னா கோவில் தான், உள்ளே நீங்கள் போயிடலாம். எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை. கோவில் வாசல்லே போய் பஸ் நிற்கும். திருப்பரங்குன்றம் அந்த இடத்துல போய் நீங்கள் இறங்கிக்கோங்க. ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் நேராக போய் பார்த்துட்டு வந்துடலாம் தைரியமாக. ஸோ எந்த ஒரு ஐயோ எங்கே போய் கேட்கணும் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கு தேவை குழந்தை அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தை இல்லை ரொம்ப நாளாக கஷ்டப்படுறீங்கன்னா போங்க, போய் பார்த்துட்டு உங்களுடைய தேவையை கேட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா அவங்க வச்சுருப்பாங்க எல்லாமே. அவங்கள்ட்ட போய் machamuni சித்தர்கிட்ட போய் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க ஒரு வருஷத்துல, சரிங்களா? இந்த பதிவை இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் வந்து நான் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க. நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்க்க சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் முருகருக்கு அரோகரா, பழனி முருகருக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நன்றி நன்றி நன்றி.